திருவண்ணாமலையின் அருணேஸ்வரர் கோவிலில் 7 அற்புதங்கள். 1. அக்னிலிங்கம், தீயாலான சிவன். இங்குள்ள அருணேஸ்வரர் ஒரு தீப்பிழம்பு வடிவில் காட்சி தருகிறார். உண்மை: கருவறையில் ஒரு தீப்பிழம்பு எப்போதும் எரிகிறதா? 2. அண்ணாமலையின் பிரகாசம். கோவில் அமைந்துள்ள அண்ணாமலை சூரிய உதயத்தின் பொன்னிறமாக மின்னும். ஐதீகம்: சூரியனின் முதல் கிரணம் இங்கே விழுந்த பிறகே உலகம் முழுவதும் பகல் தொடங்கும். 3. கருவறையில் நடராஜன் நடனம். மகா குருபூஜை நாளில் கருவறையில் நடராஜன் சிலையின் நிழல் தானாகவே அசைகிறது. பக்தர்கள் இதை சிவனின் தாண்டவம் என பார்க்கிறார்கள். 4. ஆயிரம் கால் மண்டபம். கோவிலில் ஆயிரம் கால் மண்டபம் என்ற பகுதியில் 953 தூண்கள் மட்டுமே உள்ளன. ரகசியம்: ஒவ்வொரு தூணையும் தட்டினால் வெவ்வேறு இடங்களில் ஒளி ஒலிக்கும். இசைக்கலைஞர்கள் இங்கே ராகங்கள் சோதித்தார்கள். 5. பிரம்ம தாண்டவம். கருவறையின் வடக்கு வாசலில் பிரம்ம தாண்டவம் என்று பெரிய கால் தூண் உள்ளது. 8 முறை அந்த கல்லை தழுவினால் மனதின் காம எண்ணங்கள் அடங்கி ஆன்மீக ஒழுக்கம் காக்கப்படும் என்பது ஐதீகம். 6. கோவிலில் நிழல் இல்லாதது. கோவிலின் கோபுரம் மற்றும் கட்டிடங்களுக்கு நிழல் ஏற்படாது. காரணம், கோவில் சூரியன் சந்திரன் இயக்கத்திற்கு ஏற்ப கட்டப்பட்டுள்ளது. 7. பரிவார தெய்வங்களின் அதிசயங்கள். பல மரம். கோவிலில் உள்ள ஒரு மரத்தில் பால் சுரக்கும் இயற்கை அற்புதம். வள்ளி தெய்வானை சன்னதி இங்கே இருக்கும் ஒரே சன்னதியில் உள்ளார். இது வழக்கத்திற்கு மாறானது. ஏன் இது அற்புதங்கள்? இந்த கோவிலில் ஆன்மீகம் ப்ளஸ் அறிவியல் ப்ளஸ் கட்டிடக்கலை நேர்த்தியான கலவை. ஒவ்வொரு அதிசயத்தின் பின்னும் ஒரு ஞான செய்தி உள்ளது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.